மகர ராசிக்காரங்க யார்கிட்டையும் எதிர்த்து நிற்கிறது விரும்புறதில்ல. மகர ராசிக்காரங்க மற்றவங்க கோபப்படுறப்ப கூட சகிப்புத்தன்மையோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் மற்றவங்கள புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதால சகிப்புத்தன்மைங்கிறது இவங்களுக்கு இயல்பிலே வந்துருன்னு சொல்லலாங்க. பொறுமைங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் ஆனால் அளவுக்கு மீறி சோதிச்சா பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்கள விட்டு விலகவும் தயங்க மாட்டீங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப மென்மையானவங்க தான், நாகரிகமானவங்க தான். ஆனால் நேரம் வரப்ப தன்னுடைய உறுதியை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளி தான். எந்த விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு தான் சரிங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இல்லை. மனசுல பயம் பதட்டங்கிறது அதிகமாகவே இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் ஆழமாக நேசிக்கிறீங்களோ அவங்களாலேயே பல பாதிப்பு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்க மாட்டேங்கிறத ஒன்று உறுதின்னு சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலும் இறுதியில் சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு பாதுகாப்பான உணர்வுங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யாருமே இல்லையோங்கிற ஒரு ஏக்கங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த நிலைமைங்கிறது இல்லை. கணவன் மனைவி உறவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. பல வருடங்களா குடும்ப வாழ்க்கையில சந்திச்ச பிரச்சனைங்கிறது நீங்க கூடிய வாய்ப்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு ஆதரவை காட்ட போறீங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்கள் லட்சியத்தை அடையக்கூடிய காலமா இனி ஏற்பட போகுது. தன்னம்பிக்கை மட்டும் கைவிடாதீங்க. இனி சத்தம் இல்லாம சாதிக்கக்கூடிய நேரம் தான். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய முப்பது நாட்களுக்குமே மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்தெந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், இந்த நேரம் குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல குலதெய்வ வழிபாட்டுல ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யறதால சகல தெய்வத்தோட அருளாசி கிடைக்கிறது மட்டும் இல்லாம சகல விதமான தோஷம் நீங்கி வாழ்க்கையில நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அப்படி நீங்க குலதெய்வ வழிபாட்டுல எந்த விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகம் வந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சமீப காலமாகவே மகர ராசி அன்பர்கள் தூக்கத்துல பாதிப்பு, குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில தினமுமே குலதெய்வ வழிபாட்டு அந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குலதெய்வ கோவிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்யறது நல்லது. வீட்டுல தினமுமே குலதெய்வத்தை நினைச்சு தீபம் ஏத்துறது நல்லதுங்க. அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மறக்காம குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் தலைக்கு போ வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அப்படி பல பிரச்சனை நீங்க கூடிய அமைப்புங்கிறது உங்க குலதெய்வத்தால ஏற்பட போகுது. முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி இந்த நேரம் செய்யறது நல்லது. இல்லைன்னா கோவிலை தூய்மைப்படுத்துறது, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மரக்கன்று நடுறது, தலை விருட்சங்களை அமைக்கிறது, இது ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு இந்த எண்ணெய் திரியாவது நீங்க வாங்கி தரது நல்லதுதான். இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா கணவன் மனைவி ரெண்டு பேருமே குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தினமுமே வீட்டுல பூஜை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. இந்த நேரம் சகல தோஷமும் நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மகர ராசிக்கு அற்புதமான நேரம் தான். கண்ணை போல காத்தரலக்கூடிய ஒரு பாக்கியத்தை குலதெய்வம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். உங்க குலதெய்வ வழக்கப்படி உங்க குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வர பாருங்க. சகல பிரச்சனைகளிலிருந்து நீங்க கூடிய நிவாரணங்கிறது இந்த நேரம் கிடைக்கும். மகர ராசிக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஏழரை சனி காலம் ஒரு பக்கம் முடிவடைஞ்சிருந்தாலும் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. படிப்படியா உங்களுக்கு நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். ஆனா நீங்க பட்ட சிரமங்களுக்கான பலன்கிறது இனி ஏற்பட போகுதுங்க. இனி நன்மை தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. பண பற்றாக்குறை படிப்படியா விலகும். மன அமைதி பாதிச்சு வந்த பல பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன் இருந்தா அதை அடைச்சு நிம்மதி பெருமிச்சு விட போறீங்க. நீதிமன்ற வழக்கு இருந்தாலும் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி நல்ல வரன் அமைக்கக்கூடிய வாய்ப்பு. சப்தமஸ்தானத்துல குரு அமர்ந்திருக்கிறதால இந்த நேரம் வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா குழந்தைகள் வழியில கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. உடல்நல சரியில்லாம போகிறது, கை கால்கள் அடிபடுறது, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்புங்கிறது இல்லை. ஆனா சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலைன்னு வர்றப்ப ஏழரை சனி காலங்கிறது பெரும்பாலும் உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் படாத பாடு படுத்திருக்கும். இனி உங்களுக்கு மெல்ல நல்ல மாற்றம் உண்டாகுங்க. வேலையில இருந்த பல பிரச்சனை கடுமை வெகுவா குறைய ஆரம்பிக்கும். ஓயாத பணிச்சுமையால் அவதிப்பட்டவங்களுக்குமே அந்த தொல்லை நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. எதிர்காலத்தை பத்தின பயம் நீங்கும். புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் நல்ல செய்தி காத்திருக்குது. வேலை காரணமா குடும்பத்திலிருந்து பிரிஞ்சிருந்த கூடியவங்களுக்கு கூட குடும்பத்தோடு ஒண்ணு சேரக்கூடிய நேரம் தான். தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலும் தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில மனக்கவலை வந்து கொடுத்துருக்கும். நிறைய போட்டி சந்திச்சிருப்பீங்க, கடுமையான பல பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பு நீங்குதுன்னே சொல்லலாங்க. ஆனா புதுசா முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அளவோடு செய்ய பாருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாய்ப்புங்கிறது கிடைச்சிருக்காது. திறமைங்கிறது கொட்டி கிடக்கும். ஆனா திறமை இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஆனா அந்த நிலைமை மாறுது. தொடர்ந்து ஏமாற்றத்தை மட்டுமே சந்திச்சு வந்தவங்களுக்கு இனி நீங்க உற்சாகத்தோட செயல்படக்கூடிய நேரம். நிறைய வாய்ப்பு வரும், வருமானம் வரும். மக்கள்கிட்ட குறைவாத ஒரு ஒரு செல்வாக்குங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு, அதனால வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம் படைச்சிருக்கக்கூடிய எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பா இருக்குது. கட்சியிலுமே உங்களுக்கு தொண்டர்கிட்ட ஒரு புது உற்சாகம், ஆர்வம், மகிழ்ச்சி உண்டாகும். சூரியனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே செல்வாக்குங்கிறது சிறப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பால ஆதரவு, அரசியல் அந்தஸ்துங்கிறது பல மடங்கு உயர்ந்து வரும்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சுபத்துவத்தோடு இருக்கிறதால பாடங்குள்ள மனம் தீவிரமா ஈடுபடும். படிச்சு முடிச்சுட்டு வேலையில்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை ரீதியான நல்ல மாற்றம் தான். கிரகிக்கக்கூடிய சக்தி சிறப்பா இருக்குது. அதனால தேர்வுல சரியான விடை எழுதி நல்ல மதிப்பெண் பெறுவீங்கன்னு சொல்லலாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, விசேஷ உயர்கல்வி இது எல்லாமே சிறப்பா இருக்குது. அதற்குண்டான நிதி உதவி கிடைக்கும். பிரசித்தி பெற்ற கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பலருக்குமே கல்வி உதவித்தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்குன்னு. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் உள்ளிட்ட எல்லா கிரகமும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால விவசாயத்துக்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி, உரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், விதைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கும். கால்நடை மூலமா அபிவிருத்தி உண்டாகக்கூடிய நேரம் தான். பழைய கடன் இருந்தாலுமே அதை முழுமையா அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. இந்த நேரம் பொன்னான நேரமா இருக்குது. வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, நழுவ விட்டுறாதீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய பாதிப்புங்கிறது மகர ராசி பெண்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்குங்க. மனசுல ஒரு நிறைவுங்கிறது இருந்திருக்காது. எதை செஞ்சாலும் ஏதாவது ஒரு வகையில பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. ஆனா நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்லபடியான மாற்றம் ஏற்படும். இதை அனுபவத்தின் மூலமா உணர்வீங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தா மனம் போல மாங்கல்யம் அமையும். ஏற்கனவே திருமணமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச நிறுவனத்துல வேலை கிடைக்கும். தற்காலிக பணி செய்யக்கூடியவங்களுக்கு கூட வேலை நிரந்தரமாகும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தா சின்ன பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால இந்த மாதம் முழுவதுமே பல நன்மையான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். சனி ராகுவுக்கு மட்டும் பரிகாரம் செய்ய பாருங்க. உங்க குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமைகள்ல பசிச்சு வரக்கூடியவங்களுக்கு ஒரு நபருக்காவது நீங்க அன்னம் விடுறது நல்லது. பசுக்களுக்கு பசும்புல் வாங்கி தரதும், காகங்களுக்கு நீங்க சாத உருண்டைகளை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரதும் கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். மகத்தான சக்தி வாய்ந்த பரிகாரமா இந்த விஷயம் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதனால மகர ராசி என்பவர்கள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. உங்க குலதெய்வ கோவில்ல தொடர்ந்து நீங்க அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மூன்று மண் அகல் விளக்குள்ள நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. கூடவே குரு அருள் வேணுங்கிறதால குரு வழிபாட்டையும் செஞ்சுக்க பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நீண்ட நாள் கனவு நனவாகும். பண வருமானம் சிறப்பா இருக்குது. சொத்து வாகன அமைப்பு சிறப்பா இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைங்கிறது நீங்கும். வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு தருவீங்க. கோவில் வேண்டுதல் இருந்தா நிறைவேற்ற பாருங்க. கண்டிப்பா சிறப்பான பலன் ஏற்படுத்தி தரும். சொந்த பந்த மத்தியிலையும் மதிப்பு மரியாதை உண்டாகும்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சமீப காலமாவே மனதுல ஒரு வலியோட பல பதட்டத்தோட இருந்திருப்பீங்க. நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும் ஒரு அமைப்புங்கிறது இருந்திருக்கும். அதனாலேயே நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணர்ந்தவங்களுக்கு இந்த நேரம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். வியாபாரம் தொழில இருந்த தடை விலகுது. தொழில் நிறுவனம் நடத்தக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் சிறப்பா இருக்குது. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே இருந்த இடம் தெரியாம போகும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்துல கேது இருக்கிறதால உடல்நிலையில கவனம் கொடுக்க பாருங்க. உங்களுடைய வளர்ச்சி கண்டு சிலர் பொறாமை காரணமா உங்களை பத்தி அவதூறு பரப்பக்கூடிய நிலைமை உண்டாகலாம். அதனால சுய ஒழுக்கத்துல கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கு தெரியாம எந்த வேலையிலும் ஈடுபட வேண்டாம். ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகு இருக்கிறதால நிதானமான வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்திலேயே நிம்மதி உண்டாகும்னு சொல்லலாம்.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை துணிச்சலோட வாழ பாருங்க. இந்த நேரம் பூமிக்காரகன் செவ்வாயோட அமைப்புங்கிறது முன்னேற்றத்தை தரும். வீடு மன தொழில் அமைப்பு, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலையில ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். உடல்ல இருந்த பாதிப்பை விலகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரம் தான். அரசு வழி வேலை முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.